வணக்கம் நண்பர்களே, 2026 தொடங்க போகுது. இனி வருங்காலங்களில் நம்ம எந்தெந்த பிஸ்னஸ்லாம் பண்ணக்கூடாது, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். இது இனி வருங்காலங்களில் நம்ம எந்தெந்த பிஸ்னஸ் வந்து பண்ணால் நல்ல ப்ராஃபிட் வரும், நல்ல ஒரு நிலைமைக்கு போகலான்னு நினச்சிருந்தோம். பட் இப்போ நம்ம சொல்ல போகிறது இனி வருங்காலங்களில் நம்ம எந்தெந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த காலத்தில் நிறைய பேர் எந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு தெரியாமல் அவங்களோட பணத்தையும் அவங்களோட எனர்ஜி, டைம் எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இனி வருங்காலங்களில் நம்ம எந்தெந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக கிளாரிட்டியாக பண்ணலாம். மற்றும் அதுக்கு ஆல்டர்னேட்டாக என்னென்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்பர் 1ல இருக்கிறது ட்ரெடிஷ்னல் ரீட்டைல் ஷாப். இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணவே கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்களா, டொமேட்டோ, பிளிங்கிட், ஸ்விக்கி, இன்ஸ்டாகிராம் மாதிரி ஈஸியாகவே 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்தில் டெலிவரி பண்ணுற அப்ளிகேஷன் நிறையா வந்துருச்சு. இதை வந்து மக்கள் வந்து நிறையாவே விரும்புகிறாங்க. நம்ம எதுக்கு வெளியில் நடந்து போகணும், ஆர்டர் போட்டால் வீட்டில் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் நிறையா நினச்சதுனால ஈஸியாகவே இவங்க வந்து முன்னாடி வந்துடுறாங்க. அதனால இந்த பிஸ்னஸில் வந்து டோட்டலாகவே வந்து பண்ணீங்கன்னா இனி வரும் காலத்தில் வந்து ரொம்பவே லாஸ் ஆகும். என்னன்னா ரெண்டு, எலக்ட்ரிசிட்டி வேஸ்டேஜ் எல்லாமே வந்து போகுங்க. டோட்டலாகவே இதோட ப்ராஃபிட் மார்ஜின் வந்து 4%லேருந்து 10% குறைய போகுது. ஏன்னா 2026 வந்து என்ன ஆக போகுதுன்னா அந்த பிஸ்னஸ் ஸோ இன்ஸ்டண்ட்டாக டெலிவரி வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அது இந்தியா ஃபுல்லாமே அப்படி தான் இப்போ வந்து மாறிட்டு வருது. இன்ஸ்டண்ட்டாக எனக்கு டெலிவரி வேணும், நான் இப்போ சாப்பாடு ஆர்டர் போடுறேன்னா அடுத்த 10 நிமிஷத்துல என் கைக்கு சாப்பாடு வரணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா ரீட்டைல் ஷாப்பு வந்து நிறையா வந்து அடியாகுது. 40%லேருந்து 60% இந்த ஷாப்பு எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்குங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலாம்? இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வந்து ஹைபர் லோக்கல் டெலிவரி ஹப் இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் கிராசரி ஸ்டோர் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மக்களே புரிஞ்சுதா? இந்த ஷாப்பை வந்து பண்ணாதீங்க, இந்த பிஸ்னஸை வந்து பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது CD DVD photo printing studio. So இதை எதுவுமே வந்து பண்ணாதீங்க. ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது CD DVD photo printing studio. So இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் பண்ணவே கூடாதுங்க. இனி வரும் காலத்தில் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களோட எனர்ஜி, டைம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிருங்க. முன்னாடி சொன்ன மாதிரி தான் உங்களோட பணம் எல்லாமே வேஸ்ட்டாக போகும். ஏன்னு சொல்லவா, இப்போ மொபைல் கேமராவிலே வந்து 4K 8Kன்னு வந்துருச்சு. ஸோ நிறைய பேர் மொபைல்லையே ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து ஒருத்தர் டிவிடி கடையவோ சிடி கடையவோ தேடி மக்கள் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு கம்மியாயிருச்சு, ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. ஏன்னா இப்போ மக்கள் வந்து நிறைய பேர் பிரிண்ட் பண்ண நினைக்க மாட்டாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா ஈஸியாகவே ஃபோட்டோ எடுத்து மொபைலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸ்டோரேஜ் மொபைல்லேயே ஸ்டோரேஜ் அதிகமாக வந்துருச்சு. இந்த பிஸ்னஸை பொறுத்தவரை இதோட இண்டஸ்ட்ரி வந்து ஆல்மோஸ்ட் வந்து 90% டெத் ஆயிடுச்சுங்க. ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக பார்த்தோன்னா டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேஷன் வந்து பண்ணலாம், சோசியல் மீடியா எடிட்டிங் வந்து பண்ணலாம், ப்ராடக்ட் ஃபோட்டோஷாப் பிஸ்னஸ் வந்து பண்ணிக்கிறலாங்க. இந்த மூணை வந்து இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் வந்து பண்ணிக்கிறலாம். நண்பர்களே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிஸ்னஸும் வந்து பண்ணவே கூடாது. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது ஓல்டு மாடல் மொபைல் ஷாப். இந்த பிஸ்னஸை தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க. இதில் இருக்கிறது என்ன பிரச்சனைனா இப்போ எல்லாருமே ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கும் வந்துட்டாங்க. ஸோ ஆண்ட்ராய்டு ஃபோன் மட்டும் இல்லாமல் 6 மாதத்துக்கு ஒருக்கா புது மொபைல் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இப்போ போயிட்டு நம்ம ஓல்டு மொபைலை வந்து ரிப்பேர் பண்ணுறதும் சரி, ஓல்டு மொபைலை வந்து விற்கிறதும் சரி, கண்டிப்பாக இந்த இடத்துக்கு தகுதியே இல்லாதது இந்த நேரம். இனி வரும் காலத்தில் இதோட ப்ராஃபிட் மார்ஜின் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. இதை அதே மாதிரி இந்த பழைய மொபைல்லாம் நீங்கள் வாங்கி ஸ்டாக் வச்சுருக்கீங்கன்னா அது ரொம்ப லாஸில் தான் போகும். 2026க்கு அப்புறம் என்ன ட்ரெண்டு, அதாவது 2026லேருந்து என்ன ட்ரெண்டு வரப்போகுதுன்னா ஆன்லைன் ஃப்ளாஷ் சேல்ஸ்னு வரப்போகுது. இஎம்ஐலேயே நிறையா பேர் ஆன்லைனில் மொபைல் வந்து வாங்கிக்கலாம். சாதாரண ஒரு 1000 ரூபாய் பொருள் கூட இஎம்ஐயில் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்காக ஆன்லைனில் தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த ஷாப் மட்டும் வைக்காதீங்க. அதாவது ஓல்டு மொபைல் ஷாப் இது வந்து வைக்கவே வைக்காதீங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டாக என்ன வைக்கலான்னு பாருங்கள். ரீயூஸ்டு ஃபோன் சொல்லிட்டு நீங்கள் அதை மட்டும் தனியாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணலாம். மொபைல் பைபேக்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸை தனியாக பண்ணலாம். அசசரிஸ் ப்ளஸ் சர்வீஸ் இதை வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா ஹை மார்ஜின் கிடைக்குங்க. நீங்கள் இந்த அசசரிஸ் ப்ளஸ் சர்வீஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹை மார்ஜின் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பார்த்துருப்பீங்க, மூணாவதாக உள்ள பிஸ்னஸில் பண்ணவே பண்ணாதீங்க. இதுக்கு ஆல்டர்னேட் என்னங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இப்போ நாலாவதாக என்ன பிஸ்னஸ் அப்படின்னா normal clothing shop. So brand இல்லாமல் நார்மலாக நீங்கள் கிளாத் வச்சு ஷாப், கிளாத்திங் ஷாப் இருக்குது பாருங்கள். அதை வந்து தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ மீஷோ, அஜியோ, மிந்த்ரா போன்ற ஆப்பில் வந்து அதிகமாகவே வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஈஸியாகவே அதில் பை பண்ணிட்டு போயிடறாங்க. அதனால வந்து இந்த மாதிரி பிஸ்னஸை வந்து நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. இதுக்காக நீங்கள் ஒரு கடையை எடுத்து போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு கட்டணும், சேல்ஸு குறைவாக தான் வரும். அதுக்குன்னு சொல்லிட்டு எலக்ட்ரிசிட்டி இருக்குது, ரெண்டு இருக்குது, நம்ம அந்த கடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு செலவு பண்ணுவோம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுக்கான ப்ராஃபிட் நீங்கள் எடுக்கிறதுக்குள்ள நீங்கள் செலவு பண்ணதுக்கு மேலேயே இதாயிருங்க. அதனால வந்து இந்த பிஸ்னஸ் தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க. ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலாம், கிட்ஸ் வியர் பிராண்டில் வந்து பண்ணுங்கள். கிட்ஸ் வியர் வந்து பிராண்டாக பண்ணணும். அதே மாதிரி ஜிம் வியர் வந்து பிராண்டை தனித்தனியாக வந்து பண்ணுறது ரொம்ப பெட்ரு. அதே மாதிரி ஒர்க் வியர் பிராண்டுன்னு சொல்லிட்டு தனியாக பண்ணுங்கள். Online store only model, online ஸ்டோரில் ஒன்லி மாடல் மட்டும் வந்து பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து இதுக்கு ஆல்டர்னேட்டிவ். அதனால் இந்த இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது வழியை பாருங்கள். தயவு செய்து இந்த நார்மல் கிளாத்திங் ஷாப் வந்து பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ அஞ்சாவதாக நம்ம பார்க்க போகிறது low quality food shop. So சின்ன சின்ன ஹோட்டல் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இன்னும் வருங்காலத்தில் வந்து ரொம்பவே வந்து அடியாக வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன ஹோட்டல்ஸ், அதாவது லோ குவாலிட்டி ஃபுட் ஷாப். ஏன்னா இப்போ உள்ள மக்கள் வந்து நிறைய பேர் வந்து ஹெல்த்தை எதிர்பார்த்து போகிறாங்க, ஆர்கானிக்காகவும் எதிர்பார்க்குறாங்க. ஒரு நல்ல கடைக்கு போய் நல்ல சாப்பாடு சாப்பிடணும், சும்மா சாதாரண கடையில் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு தான் கெட்டு போகும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஸோ அதனால வந்து புதுசாக வந்து புது கடையாக சரி இருந்தாலும் சரி ஒரு நல்ல ஹைஜீனிக்காக இருக்கிற கடையை வந்து எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ஃபுட்டில் வந்து நல்ல டேஸ்ட் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால வந்து தயவு செய்து இந்த லோ குவாலிட்டி ஃபுட் ஷாப் வந்து பண்ணவே பண்ணாதீங்க. இது ஏன் ரிஸ்க்குங்கிறத நம்ம சொல்லிட்டோம். ஹெல்த் அவேர்னஸுக்கு வந்து இப்போ இனி வரும் காலத்தில் ரொம்ப ரொம்ப வந்து மக்கள் விரும்புகிறாங்க, நம்ம ஹெல்த்தாக இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. சரி, அதனால வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணாதீங்க. 2026இல் என்னென்ன ட்ரெண்ட் ஆகுனா normal tiffin, fast food shops வந்து 40% வந்து ட்ராப் ஆகுங்க. இது எல்லாமே ட்ராப் ஆகும். 40% வந்து ட்ராப் ஆகும். நார்மல் டிஃபன் சென்டரும் ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப் வந்து 40% வந்து ட்ராப் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டாக என்ன இருக்குது? ஆல்டர்னேட்டாக வந்து மில்லட் கிச்சன் சொல்லிட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு வராங்கங்க. இது வந்து பிற்காலத்தில் வந்து அதிகமாக பூம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஹெல்த்லி பவுல்ஸ் க்ளவுட் சிக்கன் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க.
இது வந்து இதுவும் வந்து பூம் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பூம் ஆகும், கண்டிப்பாக ஆகும். அதே மாதிரி ஆர்கானிக் ஸ்நாக்ஸ் பிராண்ட், ஸோ இதுவும் வந்து பூம் ஆகும். ஸோ இப்போ பார்த்துட்டோம், இந்த லோ குவாலிட்டி ஃபுட் ஷாப்பில் வந்து என்னென்ன ஆல்டர்னேட்டிவாக நம்ம வந்து பண்ணலான்னா மில்லட் கிச்சனும், ஹெல்த்தி பவுல்ஸ் க்ளவுட் கிச்சனும், ஆர்கானிக் ஸ்நாக்ஸ் பிராண்ட் இதை வந்து பண்ணிக்கிறீங்க. தயவு செய்து சின்ன சின்ன ஹோட்டல் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதை நிப்பாட்டுங்க. சின்ன சின்ன ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணலாம், பட் நல்லா ஹைஜீனிக்காக இருக்கணும், மக்கள் ஹெல்த்தியை விரும்புகிற மாதிரி ஷாப்பாக வந்து இருக்கணும். இப்போ நம்ம ஆறாவதாக பார்க்க போகிறது ஓல்டு ஸ்டைல் ட்ராவல் ஏஜென்சி. இந்த பிஸ்னஸை பொறுத்தவரை இன்னும் வந்து நிறைய பேருக்கு ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. பட் இதில் வந்து என்ன ஆகுதுங்கிறத பாருங்கள். 99% புக்கிங் வந்து ஆன்லைன்லேயே இருக்குங்க. ஆப்ஸ்லேயே வந்து புக் பண்ணியிருக்காங்க. இந்த பழைய மாதிரி வந்து ட்ராவல் ஏஜென்சி ஒவ்வொரு வீடாக போயிட்டு உங்களை டூர் கூட்டிகிட்டு போகிறோம், உங்களை வந்து நிறைய சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இனி வரும் காலத்தில் வந்து டோட்டலாக வந்து க்ளோஸ் ஆக வாய்ப்பு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆயிடுச்சு. நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, ஆன்லைன்லேயே வந்து நல்ல ஆஃபரில் வந்து புக் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து ஏஜென்ட்டுக்கு வந்து கமிஷன் வந்து ஆல்மோஸ்ட் டெத்து. இப்போ ஒரு ஏஜென்ட் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா அந்த ஏஜென்ட்டுக்கு எதுக்கு காசு கொடுக்கணும், நம்ம டேரெக்டாக அப்ளிகேஷனில் புக் பண்ணி டேரெக்டாக போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விரும்புறதுனால இனி வரும் காலத்தில் வந்து இந்த ஓல்டு ஸ்டைலு ட்ராவல் ஏஜென்சி வந்து பண்ணவே பண்ணாதீங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்னங்க வைக்கலாம், நீச் ட்ராவல் பிளானர்னு சொல்லிட்டு இருக்கோம், அதை யூஸ் பண்ணுங்க. லோக்கல் ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் பேக்கேஜ்னு சொல்லிட்டு இந்த இதை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இந்த ரெண்டு இதில் வந்து இப்போ வந்து மக்கள் வந்து நிறைய பேர் விரும்புறதுனால இந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஏழாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஏழாவதாக வந்து டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர் சர்வீஸ் ஷாப். இதை வந்து தயவு செய்து இனி வந்து பண்ணவே பண்ணாதீங்க. ஏன் இதில் ரிஸ்க்குன்னு தெரியுமா? டெஸ்க்டாப் யூசேஜ் வந்து 70% குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. அதனால வந்து இந்த பிஸ்னஸ் வந்து தயவு செய்து பண்ணாதீங்க. லேப்டாப் எவ்ரிவேர் எல்லாமே இங்கே ஆஃப்லைன், ஹோம், காலேஜ் எல்லாத்துக்குமே வந்து இந்த பிஸ்னஸ் வந்து இப்போ குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சாதாரணமாக மொபைல்லையே எல்லாமே வந்துருச்சு, மொபைல்லையே டெஸ்க்டாப் வெர்ஷன் வந்துருச்சு. ஸோ அதனால எல்லாருமே அதையே யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. தயவு செய்து இந்த டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர் சர்வீஸை வந்து ஸ்டார்ட் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லாருமே மொபைலுக்கு வந்துட்டாங்க. மொபைல்லையே வந்து எல்லாமே பண்ணிக்கலாங்க. ஒரு வீடியோ எடிட்டிங்காக இருக்கட்டும், ஒரு ஃபோட்டோ எடிட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே மொபைல்லே வந்துருச்சு. அதனால வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. இனிமேல் பண்ணியிருந்தாலும் சரி, ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ஸ்டாப் பண்ணிடுங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்னங்க பார்க்கலாம், லேப்டாப் சிப் லெவல் சர்வீஸ் வந்து பண்ணலாம். லேப்டாப்பில் சிப் லெவல் சர்வீஸ் வந்து நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி ரீயூஸ்டு லேப்டாப் சேல்ஸ் வந்து பண்ணலாம். கார்பரேட் சர்வீஸ் கான்ட்ராக்டுன்னு சொல்லிட்டு இருக்கோம், அதை வந்து நீங்கள் பண்ணலாங்க. இதாங்க இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து இதுதான். ஸோ எட்டாவதாக நம்ம வந்து பார்க்க போகிறது ஓல்டு ஸ்டைல் பியூட்டி பார்லர். இது ஏன் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து இப்போ லாஸ் ஆகிக்கிட்டே இருக்குன்னு சொல்லவா? இந்த பிஸ்னஸ்னால ரெண்டு அதிகம். ஒருத்தவங்க கடை ஆரம்பிக்கணும், கடைக்கு ரெண்டு கொடுக்கணும், இதனால வந்து இந்த பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகுது. அதே மாதிரி ஹோம் சர்வீஸ் அப்ளிகேஷன் வந்து நிறையா இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் கடை எடுத்து வச்சுருந்தீங்கன்னா லாஸில் இருக்கும். பார்லருக்கு போகிற டைமை வந்து நிறைய பேர் குறைக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்லேயே வந்து மேக்கப் வந்து பண்ணிட்டு போகிறதுனால பார்லருக்கு போகிற டைம் வந்து குறையுது. இதனால தான் இந்த பிஸ்னஸ் வந்து இப்போ லாஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஆல்டர்னேட்டிவாக அந்த பிஸ்னஸுக்கு என்ன பார்க்கலாம், ஹோம் பியூட்டி சர்வீஸ்னு வந்து வைக்கலாம், சப்ஸ்கிரிப்ஷன் மாடல்னு சொல்லிட்டு வந்து வைக்கலாம். இந்த இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து இதுதாங்க. ஸோ நம்ம வந்து ஒன்பதாவதாக பார்க்க போகிற பிஸ்னஸ் என்னென்னா old tuition centre. Old tuition centre. So நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இன்னும் பழையபடியே வந்து டியூஷன் சென்டர் வச்சு நடத்திட்டு இருப்பாங்க. இது டோட்டலாக வந்து ஃபெயில் ஆக போகுதுங்க. இந்த இது வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, பட் இந்த பிஸ்னஸ் வந்து ஃபெயில் ஆக போகுது. ஏன்னா இப்போ நிறைய இனி வருங்காலத்தில் ஏஐலேயே லேர்ன் பண்ணுறாங்க. ஒரு அப்ளிகேஷன் எடுத்துகிட்டு அதுக்கு நார்மலாக ஒரு 100 ரூபாயோ 150 ரூபாயோ கட்டிட்டிங்கன்னா அது ஏஐ லேர்ன் பண்ண போகுது. இனி வருங்காலத்தில் ஸ்டூடெண்ட் வந்து ஆன்லைனில் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து ஈஸியாக வந்து இருக்குது, விரும்புகிறாங்க நிறையா பேர். அதனால இந்த பிஸ்னஸ் வந்து டோட்டலாக வந்து ஸ்டாப் ஆக போகுதுங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலான்னா கோடிங் ஃபார் கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம், ரோபோட்டிக் கிளப்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம், பப்ளிக் ஸ்பீக்கிங் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்கில்ஸ் பேஸ்டு லேர்னிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ இது வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ பத்தாவதாக நம்ம வந்து பார்க்க போகிறது என்ன, கேபிள் டிவி டிஸ்கனெக்ஷன். கண்டிப்பாக எது முடியுதோ இல்லையோ இந்த பிஸ்னஸ் வந்து டோட்டலாக வந்து க்ளோஸ் ஆக போகுது. ஏன்னா இப்போ யாருங்க கேபிள் டிவி இழுக்கிறா, எல்லாமே ஓடிடியில் பார்த்துட்டு போயிடறாங்க. இந்த பிஸ்னஸ் ஏன் முடிய போகுதுன்னு சொல்லவா, ஓடிடி, யூடியூப்பு, ஸ்மார்ட் டிவி இதை எல்லாமே வந்து இப்போ உள்ள டிவிலேயே வந்துடுது. யூடியூப் ஆன் பண்ணுறாங்க, தேவையானதை பார்த்துட்டு போகிறாங்க. புது படம் வருதா ஓடிடியில் பார்த்துறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து டோட்டலாக இதாயிரும். அதனால் வீட்டில் டிஷ் இழுக்கிற இது நிறையா பேர் இன்னும் வந்து அந்த காலத்தில் மாதிரி கேபிள் டிவி டிஷ் இழுத்துட்டு இருப்பாங்க அப்படின்லாம் நினைக்க வேணாம். நினச்சி இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேணாம். கண்டிப்பாக எல்லாமே டெத் ஆக போகுது. இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலாங்கிறத பாருங்கள். ஓடிடி ரிவ்யூ சேனல் வந்து பண்ணலாங்க. ஸ்மார்ட் ஹோம் இன்ஸ்டலேஷன் பண்ணலாம். லோக்கல் கேபிள் ஆர்ட்ஸ் ஏஜென்சியாக பண்ணலாம். ஸோ இந்த இதை வந்து நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக வந்து பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ பார்த்துருப்பீங்க, 10 பிஸ்னஸ் வந்து சொல்லியிருப்போம். இதுக்கப்புறம் 2026 மட்டும் கிடையாது, இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி பிஸ்னஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களோட பணம் waste, time waste, energy waste. So பார்த்துக்குங்க, எல்லாமே வந்து வேஸ்ட்டாக தான் போகும். கண்டிப்பாக இந்த மாதிரி பிஸ்னஸை வந்து பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் தவறான பிஸ்னஸை போய் பண்ணி மாட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த வீடியோவாக பதிவு செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு பயன்பெற்றவங்க மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.